ஒரு வழியா Suriya forty five R J Balaji இயக்கத்தில் suriya நடிச்சிட்டு இருக்கிற இந்த படத்தோட டைட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ரிவீல் பண்ணிட்டாங்க. படத்தின் பெயர் கருப்பு. நம்ம அன்றே சொன்னோம், அதை தான் கரெக்டாக வச்சுருக்காங்க. சரி, இப்போ கருப்பு இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் பயங்கர பாசிட்டிவாக இருக்குது, எனர்ஜெட்டிக்காக இருக்குது, எல்லாமே வேற லெவலில் இருக்குது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர் எதையோ ஞாபகப்படுத்த மாதிரியே இருக்குது அப்படின்னா கரெக்டு. சூர்யாவோட முந்தைய படமான முந்தைய படமான மீன்ஸ் என்னது, kanguva கிடையாது, தியேட்டரில் ரிலீஸ் ஆன ஒரு படம். யார் படம்னா பாண்டியாஜ் இயக்கத்தில் அவர் நடித்த படம். படத்தின் பெயர் எதற்கும் துணிந்தவன். கிட்டத்தட்ட இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்க்கும்போது எதற்கும் துணிந்தவனை ஞாபகப்படுத்துது அப்படிங்கிறது தான் நமக்கு தோன்றுறது. நமக்கு மட்டும் கிடையாது, நிறைய ரசிகர்களே கூட பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஒருவேளை வந்து நம்ம rj balaji இந்த எதற்கும் துணிந்தவன் படத்தை தான் தன்னுடைய ஸ்டைலில் வேற மாதிரி எடுக்கிறாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம் ஒற்றுமை என்ன அப்படின்னா, எதற்கும் துணிந்தவன் கதை நிகழும் இடம், அதாவது கதைக்களம் பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டு தான். கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, இந்த வடக்கூர், தெற்கூரும்பாங்க. பட் கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்றே அந்த பெல்ட்டு தான். இப்போது இந்த கருப்பு படத்தோட ஷூட்டிங்கும் பார்த்தீங்கன்னா எங்கே எடுத்தால் நமக்கே தெரியும், கதைக்களம் கோயம்புத்தூர்லையும் பொள்ளாச்சிலையும் தான் மாறி மாறி நம்ம rj balaji shoot பண்ணிருந்தாரு. பெரும்பாலான காட்சிகள் சென்னையில் எடுத்த காட்சிகள் கூட பார்த்தீங்கன்னா அதை ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி அதற்கு மேட்சாக தான் எடுத்தாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, எதற்கும் துணிந்தவர்கள suriya அவர்கள் லாயராக வருவார். கிட்டத்தட்ட இந்த படத்துலையும் suriya அவர்கள் லாயராக தான் நடிக்கிறாரு. ஒரு பக்கம் கொங்கு பெல்ட்டு கதைக்களம், இன்னொரு பக்கம் லாயர் கேரக்டர், ரெண்டுலையும் suriya ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் முதற்கொண்டு அதே மாதிரி தான் இருக்குது. அதாவது வேஷ்டி சட்டையோட அந்த பெரிய வாள், கத்தி, கொடுவா எப்படின்னு வச்சுக்கலாம், அந்த ஆயுதத்தோட suriya நிற்கிறாரு. ஸோ இதை பார்க்கும்போது தான் எல்லாருக்கும் தோன்றது என்னன்னா, இந்த எதற்கும் துணிந்தவன் மாதிரியே இதே கதைக்களத்தில் கிட்டத்தட்ட இதையே தன்னுடைய ஸ்டைலில் ஒரு பக்கா கமர்ஷியல் பேக்கேஜெல்லாம் சேர்த்து நம்ம rj balaji தருவாரோ அப்படின்லாம் தோணுது. ஸோ பொறுத்தது பார்ப்போம், எதற்கும் துணிந்தவனில் விட்டதை இந்த கருப்பில் suriya அவர்கள் பெரும் வெற்றியை பிடிக்கிறாரா இல்லையா என்று.